வணக்கம். தமிழ் வேதியியன் சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, வினைவேக மாறிலியுடைய அலகை எப்படி நம்ம கணக்கீடு செய்யறது அப்படின்னு. அதாவது கே, வினைவேக மாறிலி கேன்னு எடுத்திருப்போம். இந்த கேயின் அலகு எப்படி நம்ம தீர்மானம் பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு ரியாக்டன்ட் வந்து ப்ராடக்டா மாறுறதா எடுத்துக்கலாம். பொதுவாக இதை வந்து நம்ம ரெண்டு வினைவேகம் கண்டுபிடிப்போம். ஒன்று அதோடைய ரேட் ஈக்குவேஷன் சொல்லுவாங்க. வினைவேக சமன்பாடு அடிப்படையில வினைவேகம் அப்படிங்கிறது ரியாக்டண்டா பாருங்க, மைனஸ் டி ஆஃப் ஆர் பை டிடின்னு போடுவோமா? அவ்வளவுதான். இது நம்மளுக்கு தெரிஞ்சதான். இப்போ இந்த இதுல என்னது, இது செறிவு மாற்றம், இது நேரம். செறிவுன்னு என்ன சொல்லுவோம் நம்ம? Mole litre inverse, mole per litre அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லிட்டர் மேல கொண்டு வந்தோம்னா லிட்டர் இன்வெர்ஸா மாறிடும். அப்போ மோல் லிட்டர் இன்வெர்ஸ். டைம் என்ன போட்டுக்கலாம் நம்ம? செகண்ட் நம்ம போட்டுக்கலாம். அது டினாமினேட்டர்ல போட்டிருக்கோம். இதை மேல கொண்டு வந்து என்ன மாறிடும்? மோல் லிட்டர் இன்வெர்ஸ் செகண்ட் இன்வெர்ஸா என்ன செஞ்சிடும், மாறிடும். இது வினைவேகம் டிஆர் பை டிடிக்கான மதிப்பு தான் இது. ரெண்டாவது பாருங்க, வினைவேக விதி. ஏன்னா செறிவு மாற்றம் அப்படிங்கக்கூடியது வினையின் வேகத்தை மாத்தும் அப்படின்னு படிச்சிருக்கோம். அது ஒரு விதி. அப்ப அந்த விதி அடிப்படையா வச்சு நம்ம வினைவேகம் கணக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? வினைவேகம் equal to K into concentration of R power N. என்னங்கிறது ஆர்டர்னு சொல்லி படிச்சிருப்போம். அதுதான் அதோடைய வரிசை. இப்ப ரெண்டுமே வினைவேகத்தை தான் குறிக்குது. அதனால இந்த ரெண்டையும் ஈக்குவல் பண்ணிக்கலாமா? இந்த ரெண்டையும் ஈக்குவல் பண்ணி என்ன கிடைக்கும்? Minus dR by dt equal to K into R power of n. இதுல என்னோட மதிப்பு 0, 1, 2, 3 இந்த மாதிரி ஒவ்வொரு வரிசைக்கு தகுந்த மாதிரி order 0 order, first order, second order, third order, இந்த வரிசைக்கு தகுந்த மாதிரி கேயுடைய அலகு என்ன செஞ்சிடலாம், நம்ம கணக்கீடு செஞ்சிடலாம். பாருங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்கு என்னோட மதிப்பு 0வா இருந்துச்சுன்னு வைங்களேன், என்ன போடுவீங்க? மைனஸ் டிஆர் பை டிடிக்கு பதிலா என்ன போடலாம்? Mole litre inverse second inverse போடலாமா? அதுதான் இங்க போட்டிருக்கேன். Mole litre inverse second inverse equal to K into R power 0 ஆயிரும். ஆர் பவர் 0. இது ஒரு வேரியபிளோடைய பவர்ல 0 வந்துச்சுன்னா அதோட மதிப்பு 1 தான். அப்ப அதை விட்டுறலாம். அப்ப கே மதிப்பு என்ன வந்துருது? K equal to mole litre inverse second inverse. சரிதானே? செகண்ட் பாருங்க, என்னோட மதிப்பு 1ன்னு எடுத்துக்கலாமா? என்னோட மதிப்பு 1ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க பாருங்க, இங்க இருக்கக்கூடியது. அப்ப இந்த டேர்ம் அப்படியே வந்துரும். கே இன்ட்டு ஆர் பவர் 1 போட்டிருக்குமா? ரேட்டுக்கான unit mole litre inverse second inverse equal to K into R power 1. அப்ப ஆறுங்கிறது என்ன? செறிவு. செறிவுக்கு என்ன பார்த்திருக்கோம் நம்ம? செறிவுனால என்னது? மோல் லிட்டர் இன்வெர்ஸ் தான். அப்ப என்ன பண்ணிக்கிறேன் பாருங்க, கே இன்ட்டு இந்த ஆறுக்கு பொதுவாக என்ன பண்ணிக்கலாம் நம்ம? மோல் லிட்டர் இன்வெர்ஸ் பண்ணோம். இங்கேயும் மோல் லிட்டர் இன்வெர்ஸ் இருக்கு, இங்கேயும் மோல் லிட்டர் இன்வெர்ஸ் இருக்கு. அப்ப இது இதுவும் ஸ்ட்ரைக் ஆயிருமா? இதை கேன்சல் பண்ணிடலாம். கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா மீதம் இருக்கக்கூடியது செகண்ட் இன்வெர்ஸ் மட்டும்தான். அப்ப K equal to second inverse. இது முதல் வரிசைக்கான அலகு. இது பாருங்க, ஜீரோ ஆர்டர்னு சொல்லக்கூடிய பூஜ்ஜிய வினை வரிசை இருந்துச்சுன்னா அதோடைய அலகு இது. அதே மாதிரி பாருங்க, n is equal to 2ன்னு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன போடுவீங்க? டிஆர் பை டிடி பொதுவா mole litre inverse second inverse போட்டாச்சு, equal to K போட்டாச்சு. ஆர்ல பவர்ல என்ன போடுவீங்க? 2 போடுவீங்க. அப்ப ஆருடைய செறிவுக்கான அலகு என்ன? மோல் லிட்டர் இன்வெர்ஸ் தான் படிச்சிருக்கோம். மோல் லிட்டர் இன்வெர்ஸ் போட்டுக்கணும். அப்புறம் அது எத்தனை டைம் இருக்கு பாருங்க, 2 டைம்ஸ். ஓகேங்களா? இப்ப இங்க 2 டைம் மோல் லிட்டர் இன்வெர்ஸ் இருக்கு, இங்க ஒரு டைம் தான் மோல் லிட்டர் இன்வெர்ஸ் இருக்கு. அப்ப இந்த மதிப்பையும் இதுல ஒரு மதிப்பை நம்ம கேன்சல் பண்ணிடலாம்.
நம்மளுக்கு தேவை கே தான். ஆல்ரெடி இந்த பக்கம் செகண்ட் இன்வெர்ஸ் இருக்கு. இந்த மோல் இந்த பக்கம் வரும்போது மோல் இன்வெர்ஸா மாறிடும், லிட்டர் இன்வெர்ஸ் இந்த பக்கம் வரும்போது லிட்டரா மாறிடும். அப்ப இது என்னது? செகண்ட் ஆர்டர் கைனடிக்ஸ்க்கான யூனிட். புரிஞ்சுக்க முடியுதா? இதுவே நம்ம என்ன செய்ய முடியும்? நம்மளுக்கு 3 அப்படின்னு போட்டோம்னா, 3 போட்டீங்கன்னா என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? 3யும் கணக்கீடு செஞ்சுக்கலாம். இப்போ n is equal to 3ன்னு போடலாம். n is equal to 3 அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சேம் அதே தான். என்ன வரும் நம்மளுக்கு பாருங்க. இப்போ ரேட்டை பொறுத்தளவுக்கு என்ன? Mole litre inverse second inverse வந்துச்சு, equal to K into reactant பவர்ல என்ன போடுவீங்க? 3 அப்படின்னு போடுவீங்க. ஆர் செறிவை தான் குறிக்குது. செறிவு என்னது? மோல் லிட்டர் இன்வெர்ஸ் தானே. அப்ப என்ன வரும்? Mole litre inverse second inverse equal to K into mole litre inverse பவர்ல 3. இங்க ஒரே ஒரு மோல் லிட்டர் இன்வெர்ஸ் இருக்கு, இங்க 3 இருக்கு. அப்ப இதுவும் இதுல ஒன்னும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதம் 2 இருக்கும். இந்த ரெண்டை உள்ள பிரிக்கலாமா? ரெண்டை உள்ள பிரிக்கலாம். பிரிக்கணும் என்ன கிடைக்கும்? Second inverse equal to K into mole power 2 litre minus 2. அவ்வளவுதான். நம்மளுக்கு கே மட்டும் தான் வேணும். இந்த ரெண்டுமே இங்கிட்டு கொண்டு வந்துருங்க. அப்ப K is equal to second inverse mole minus 2 litre plus 2, right தானே? இதுதான் அது. செகண்ட் ஆர்டரா இருந்துச்சுன்னா இந்த மதிப்பை நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? பயன்படுத்திக்கலாம். தேர்ட் ஆர்டரா இருந்தா அப்ப ஒவ்வொரு எண் மதிப்பையும் என்ன செஞ்சுக்கலாம்? நம்ம இதுல மூலியமா கணக்கீடு செஞ்சுக்கலாம். இப்போ நீங்க இதுக்கான ஷார்ட், சார் இதெல்லாம் நம்ம எடுத்து போட்டுட்டு இருக்க முடியாது சார் அப்படின்னா ஒரு ஷார்ட் ஃபார்முலா இருக்கு. என்ன ஃபார்முலா? அதுக்கு என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? M 1 minus n L n minus 1 அப்புறம் டி இன்வர்ஸ். இதை ஞாபகம் வச்சுக்கணும். பாருங்க, இதான் ஷார்ட்கட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை நோட் பண்ணி வச்சுக்கோ. ஏன்னா mole n 1 minus n litre n minus 1 time inverse, இது கான்ஸ்டன்டா இருக்கும். என் மதிப்பு என்ன செஞ்சுக்கலாம்? நம்ம மாத்திக்கலாம். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் என்ன பண்றேன்னா, இப்போ n is equal to 0ன்னு போட்ட என்ன கிடைச்சது? Mole litre inverse second inverse கிடைச்சிச்சா? நம்ம அதையே நம்ம போடுவோம். இப்போ என்னோட மதிப்பு இங்க 0 போடுங்க. எம்ங்கிறது மோல், மோல் எழுதிக்க 1 மைனஸ் 0 1. அப்புறம் லிட்டர் எல்னே வச்சுக்கலாம். சாரி, இது வந்து 1 மைனஸ் 0. அப்ப 0 மைனஸ் 1னா மைனஸ் 1. இது டி இன்வர்ஸ் அப்படிதான். டிங்கிறது தான் செகண்ட் டைம் வந்து செகண்ட்ல கொடுத்துருக்காங்க, செகண்ட் இன்வர்ஸ். பாருங்களேன், mole litre inverse second inverse வந்துச்சா? இதே ஃபார்முலா தான் நீங்க வந்திருக்கு. ஸோ அப்போ நீங்க இப்படி டெரிவ் பண்றாருந்தா இந்த மாதிரி தான் டெரிவ் பண்ணியிருப்பாங்க. பட் நம்ம ஷார்ட்கட்டை என்ன பண்ணிக்கலாம், இந்த ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுட்டா போதுமானது. இது நிறைய சின்ன சின்ன ஷார்ட்கட் ரிலேஷன் இருக்கும், அது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு டைம் சேவிங்க அது நல்லா பண்ணி கொடுக்கும். ஏன்னா நம்மளுக்கு இதெல்லாம் போட்டு நம்ம ரன் பண்றதை விட தேர்ட் ஆர்டர் ரியாக்ஷனுக்கான அலகு, வினைவேக மாறிலிக்கான அலகு கேட்டாங்கன்னா இதை நீங்க எடுத்துக்கலாம். 3ன்னு போட்டுக்கிட்டா போதுமானது. பாருங்க, மோல் 1 மைனஸ் 3 மைனஸ் 2 வந்துடும், இது 3 மைனஸ் 2 பிளஸ் 2 வந்துடும், அப்புறம் செகண்ட் இன்வர்ஸ். ஸோ கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இதை நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல இதில் வச்சு நம்ம சம்ஸ்லாம் எப்படி பார்க்கணும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.